நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்க நமது நீண்ட நாள் நேயர், வானொலி தொடர்ந்து கேட்டு வருபவர். இயற்கை விவசாயம் பற்றி நாம் நிறைய அனுபவ கருத்துக்களை சொல்லிட்டு வர்றோம். இதில் இன்னும் நிறைய விழிப்புணர்வு ஏற்படணும். ஏன் இயற்கை வேளாண்மை செய்யணும்? ஒன்று, விவசாயிகள் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது பயிர் சாகுபடி செலவு குறையும். ரசாயனங்களை தவிர்க்கும் போது அதை வெளியிலேருந்து காசு கொடுத்து தானே வாங்கிட்டு வர்றோம், அந்த செலவு குறையும். ரெண்டாவது, அதிகமான ரசாயன பொருட்கள் பயன்பாட்டினால சூழல் சீர்கேடு ஏற்படுது. அப்போது இந்த ரெண்டு கருத்தையும் மனதில் வைத்தால் இயற்கை விவசாயம் தேவையா தேவையில்லையான்னு நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஒரு காலத்தில் விவசாயிகள்கிட்ட யூரியா உரத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வேளாண்மைத்துறை அலுவலர்கள் அவ்வளவு சிரமப்பட்டாங்க. ஆனால் இப்போது அதே அளவுக்கு சிரமப்படுறாங்க. ரசாயனங்களை குறைச்சி போடுங்க அல்லது அறவே நிறுத்துங்கன்னு விவசாயிகள்கிட்ட சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளவு தூரம் பழகிட்டாங்க. பாலசுப்ரமணியம் ஐயா, இயற்கை விவசாயம்னா என்ன? செயற்கை உரம், நச்சு பூச்சிக்கொல்லிகள், செயற்கை வளர்ச்சி ஊக்கிகள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள் இல்லாத ஆபத்தான கழிவுகள், கன உலோகங்களின் எச்சம் இல்லாமல் பன்மயம் நிறைந்த பயிர் வளர்ப்பு முறை, மூடாக்கு, பயிர் சுழற்சி, பசுந்தாளுரம், இயற்கை உரம், வேதிப்பொருளற்ற பூச்சி நோய் மேலாண்மை போன்ற முறைகளை கடைபிடித்து செய்யும் விவசாயம்தான் இயற்கை விவசாயம். மண்வளத்தையும் நீர் ஆதாரத்தையும் வளப்படுத்தும் வழிமுறைகளையும் நுண்ணுயிர்களையும் பேணி பாதுகாக்கும் ஒரு வழிமுறை தான் இயற்கை விவசாயம். இது வந்து ஒரு வாழ்க்கை முறை. நமது சுற்றுச்சூழல், மண், நீர், காற்று வளம், நம் எல்லோருடைய ஆரோக்கியம், நஞ்சில்லா உணவு, வேளாண் வாழ்வாதாரம், நமது சந்ததியினருக்கு நாம் விட்டு செல்லும் நன்மைகள், நாட்டின் உணவு பாதுகாப்பு, நாம சாப்பிட்ற சாப்பாட்டின் பாதுகாப்பு, இது எல்லாமே அடங்கியது தான் இயற்கை வேளாண்மை. இன்னைக்கு சின்ன உடல் உபாதையில் தொடங்கி புற்றுநோய் போன்ற கடுமையான பல நோய்களுக்கும் ஊற்றாக இருப்பது உணவே. உற்பத்தியில் மட்டுமல்ல, பதப்படுத்துவதிலும் பேக்கேஜிங்கிலும் பல நச்சுக்களை கலப்பதால் ஏற்படும் கேடுகளில் இருந்து விடுபட நல் உணவே மருந்து. உணவே மருந்துன்னு அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. இந்த காலத்தில் மருந்தே உணவுன்னு மாறிப்போச்சு.
இயற்கை வேளாண் வழியில் வரும் நஞ்சில்லா உணவே சிறந்ததுன்னு எல்லாரும் அறிந்தது தான். இப்போ இதை பற்றி அதிகம் பேசுகிறாங்க, ஆனால் மாறுவதற்கு சிரமப்படுறாங்க. பாலசுப்ரமணியம் ஐயா, சிக்கிம், மிசோரம், கர்நாடகா, கேரளம், நாகாலாந்து, மத்திய பிரதேசம், இமாச்சல் பிரதேசம், உத்தராகண்ட், குஜராத், ஒடிஷா ஆகிய மாநிலங்கள் இயற்கை வேளாண்மை கொள்கையை வடிவமைத்துள்ளன. சென்னை, பெங்களூரு போன்ற பெருநகரங்களில் முன்னூறுக்கும் அதிகமான இயற்கை அங்காடிகள் இருக்கின்றன. ஏன் நம்மூர்லேயும் இந்த மாதிரி கடைகள்லாம் வந்துருச்சு. நிகர விதைக்கப்பட்ட பகுதி, சாகுபடி பகுதி, மொத்த நிலப்பரப்பில் இயற்கை வேளாண்மையில் இருக்கும் நிலப்பரப்பு விகிதம் என இந்த ரெண்டிலும் முதல் பத்து இடங்கள்ல நமது மாநிலம் இல்லை. இதை மாற்றணும். அது நம்ம கையில தான் இருக்கு. இயற்கைக்கு மாறின முதல் ஓரிரு ஆண்டுகள் லேசாக உற்பத்தியில் ஒரு தொய்வு இருக்கும். ஆனால் மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் அதில் ஒரு நிலைத்த தன்மை உண்டாகிடும். எல்லாத்துக்கும் மனசு தான் வேணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.